Friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்லி வச்சு நான் இன்றைக்கி ஒரு உப்புமா செஞ்சு காமிக்க போகிறேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபில்லிங்காக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து என்னென்ன நான் இது சேர்த்து இந்த பார்லி உப்புமாவை ரெடி பண்ணியிருக்கேன், அதுக்கான என்னென்ன தேவை பொருட்கள் என்னென்ன தேவை என்பது நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ப்ளீஸ் ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. வீடியோக்கு யாராவது புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க இப்போ இந்த பார்லி உப்புமா செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன என்பது இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு பார்லி எடுத்து நல்லா கழுவி, நல்லா ஒரு 2-3 முறை கழுவி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இதை அப்படியே ஊற விடலாம். மினிமம் நீங்கள் வந்துட்டு ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக ஊற விடுங்க. வந்து கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக நீங்கள் ஊற வைங்க. இது வந்து ஊறின்னு இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு 100 கிராம் அளவுக்கு க்ரீன் கிராம் பச்சை பயிர் வந்து நைட்டே வந்து நான் இது ஊற வச்சு வச்சுருக்கேன். ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கட்டும்னுட்டு நான் இது ஊற வச்சு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம குக்கர் வச்சு ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் சேர்த்து தாளிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பில்லை, பொடியாக நறுக்கின வெங்காயம், ரெண்டு வரமிளகா வந்து நான் கிள்ளி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கட்டும். பொன்னிறமாக வதங்கினதும் கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம இப்போ வந்துட்டு கொஞ்சம் இஞ்சி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இஞ்சி சேர்த்துன்னு இருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா வதக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் தக்காளி வந்து சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு சின்ன தக்காளியாக இருக்குது, அதனால ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொடியாக கட் பண்ண பீன்ஸ், கேரட் ரெண்டும் சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பார்லி நல்லா தண்ணியெல்லாம் இருத்துட்டு அந்த பார்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருந்த க்ரீன் கிராம் பச்சை பயிரும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப்பு பார்லிக்கு வந்துட்டு நான் வந்து மூணு கிளாஸ் மூணு மெஷர்மெண்ட் வந்துட்டு ஒரு கப்பு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் இந்த க்ரீன் கிராம் பச்சை பயிரெல்லாம் மஞ்சள் பொடி. இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு நான் பார்லி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம இப்போ சேர்த்துருக்கோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி 3 கப்பு தண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். 3 கப்பு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலக்கி விட்டுட்டு லிட் போட்டு மூடலாம்.
லிட் போட்டு மூடி ஒரு 3லேருந்து 4 விசில், 4-5 விசில் கூட விடலாம். இது நல்லா இது வந்து அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு, நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், நான் வந்து 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் இருத்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு உப்புமா ஸ்டேஜுக்கு வந்திருக்காது. கண்டிப்பாக ஏன்னா நீங்கள் குக்கர் யூஸ் பண்ணிக்கிங்க. ஓப்பனில் பண்ணால் கொஞ்சம் பார்லி வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால தான் நான் குக்கரில் வந்து குக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா இது அவ்வளோதான் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு பார்லி உப்புமா. கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான். உங்களுக்கு அந்த புளிப்பு தன்மை வேணும்னா கொஞ்சம் நீங்கள் லெமன் வந்து லெமன் ஜூஸ் புளிஞ்சிக்குங்க. அவ்வளோதான் நம்மளுடைய super tasty healthy barley upma ready ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க எனக்கு. அட்லீஸ்ட் வீடியோவை வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் 3 நிமிஷம் கண்டினியூஸாக பாருங்கள். Thanks for watching Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF. Keep supporting. Bye.